ஆதிக்கு யாரும் இல்லை என்றுதான் இது இருக்கின்றான் இந்த படுபாவி என்னை அடித்துக் கொண்டிருக்கிறான்.
ஐயோ,
இவன் யார் தெரிகிறதா? என் நாட்டு அமைச்சர் விசைக்கொடி.
ஆமா பார்த்துருக்கிறேன்.
என் அடிக்க என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்? ஏன் அடிக்கிறாங்க?
நீ என்ன சொன்னாய்? இன்று வந்தது போலவே நாளை இங்கு வர வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு உள்ளே சென்றாய் அல்லவா?
ஆமா ஆமாங்க.
நீ எப்போது வருவாய் என்றுதான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
சரி.
உன்னை நான் தேடிக்கொண்டு வரும்போது யாரோ தூரத்தில் ஒரு ஆடவன் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டே ஓடினான்.
ஐயோ,
யாரென்று பார்க்கலாம் என்று நான் சென்றால் நான் போவதற்கு முன்பாகவே அந்த படுபாவி அந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்து விட்டான்.
சரி. கற்பன். ஐயோ,
ஆமா ஆமா, அது யார் தெரியுமா?
யார் யாரு?
நீ ஏன்டி என்ன பண்ற?
நம் நாட்டில் வாழக்கூடிய ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு சாதாரண பெண்.
படுப்ப ஐயோ,
அவள் பெயர் மீனாட்சி. அவர் தந்தை அந்த பெண்ணை பார்த்து நடந்து கொண்டு அந்த பெண்ணை வைத்திருந்த கட்டாரி என்னுடைய கட்டாரி, அந்த கட்டாரி கொண்டு வந்து என் தந்தையை பார்த்து இப்பேற்பட்ட கொலை செய்தவன் உன் மகன்தான் என்று சொன்ன உடனே என் தந்தை இருக்கிறாரு.
கட்டாரி அப்படின்னா
எனக்கு பிறகு மணிமணி சூட்டி இந்த நாட்டை ஆழ்வாய் என்று பார்த்தால், குமரா, ஒரு சின்னஞ்சிறு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து விட்டாயடா பாவி, உனக்கு நான் மணிமுடி சூட்டினால் என் நாட்டையே சுடுகாட மாற்றி விடுவாய், இனி உன் முகத்தில் நான் விடுக்க மாட்டேன் என்று என் கண் முன்னே நான் உயிரோடு இருக்கும்போது கண் முன்னே இறந்து விட்டான்.
அதனால உங்க அப்பா உங்க அப்பாவா? ஐயோ ஐயோ ஐயோ, என்னுடைய படியா மாமனாரே,
மாமனாரவா?
என்னுடைய படியா மாமனாரே, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து உன் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம்னு பார்த்தனே, என்னுடைய படியா மாமனார்.
ஐயோ,
அப்புறம் என்ன ஆச்சு?
கணவன் வாழாத உலகத்தில் நான் ஏன் வாழ வேண்டும் என்று என் தாய் இருந்தார் அல்லவா சுகுண தேவி.
உங்க அம்மாவா தேவி?
இத்தனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? இதற்கு நான் இந்த படுபாவி இவனை செருப்பென்று சொன்ன ஒரு வார்த்தைக்கு என் குடும்பத்தை சிறப்பாக செய்து முடித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்க அம்மா எங்கடா போனா தேடியா? அப்படின்னா உங்க அம்மா
அப்பேற்பட்ட என் தாய் என் தந்தை இல்லாத உலகத்தில் வாழ மாட்டேன் என்று என் தாயை இறந்து விட்டார்.
ஏய், ஏண்டா அவ அவளா செத்தான் நினைச்சிரியா?
ஐயோ ஐயோ, என்னுடைய பாட்டியா மாமியார, என்னுடைய பாட்டியா மாமியார, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து உங்களோட சண்டை போடலான்னு பார்த்தேனே, என்னுடைய பாட்டியா மாமியார்.
மாமியாரவா? ஏ ஐயோ,
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்னாச்சு?
கூட பிறந்த தங்கை திருமணம் அவருக்கு முன்னாகவே கருவை சுமந்து கொண்டு வந்தார். அவளை அடித்து உதைத்து நாட்டை விட்டு துரத்தி விட்டேன்.
இதுக்கெல்லாம் காரணம்
என் தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, எனக்கு இருப்பது ஒரே ஒரு உறவு நீ மட்டும்தான்.
ம் நான் மட்டும் தாங்க, நீங்க தாங்க என் உறவு.
இந்த உண்மை தெரியாமலே இது இருக்கிற அவரது படுவா விசைக்கொடி.
ஆளை உண்மை மாத்திட்டான்.
அத்தனைக்கு காரணம் இந்த படுபாவிதான்.
படுவாய் வாய் போல உன்னை சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிட்டுனடா. ஐயோ, என் செல்ல குஞ்சு, என் அம்மு குஞ்சு, என் சவர குஞ்சு, என் சேட்டு குஞ்சு.
வா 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 வனிதா, வா வா வனிதா, வா வா வனிதா. இல்ல, அது அவன் குஞ்சி.
நம்மளே வர முடியும். ஏங்க உன்னை எப்படி அடிச்சானோ அதே மாதிரி அவனை அடிச்சு.
வாங்கி வாங்கி அடிக்கிறோம். அடித்து அடிய ஒரு அடி கோஷத்தை பட்டு விட்டது.
ஐயோ, டேய்
அப்படியா? ஏங்க உன்னை எப்படி அடிச்சானோ அதே மாதிரி அவனை அடிக்க போறேன்.
டேய் தம்பி ஓர டேய் தம்பி ஓர.
அவனை அடிக்கிற அடியில ஒரு மார்க்க மூத்திர பேசி போற மாதிரி இப்போ. ஏண்டா உனக்கு என்ன திமிரு இருந்தா நீ நீ உனக்கு கவலைப்படாத.
டேய் டேய் வனிதா, டேய் டேய்
என்னை எப்படி கோஷத்தில் அடித்தாலும் அதே மாதிரி அடிக்கணும்.
ஆ, ஏய், பேரை விட்டு கூப்பிடுறியா?
ஏய் ஏய் வனிதா, ஏய் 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 ஏய்
ஏண்டா உனக்கு என்ன திமிரு இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்க போறத நீ எப்படி அடிச்ச, எப்படி அடிச்ச?
ஏய் எப்படி
அடி பாவி, அடி பாவி,
ஏய் ஏண்டா ஆவியா?
ஐயோ வயிறு, அடி பாவி, அடி சட்டாளி.
அடையா டுப்புக்கு.
ஏய் அவன் யாருன்னு நினைச்ச?
ஏய் டேய், நீ என் வீட்டுக்காரனா?
ஆமா, அதான உண்மை.
நீ என் காதலனா? தோணிக்கிறேன்டா. என் வீட்டுக்காரன் என் வீட்டுக்காரன் இந்த பெருசு வச்சுக்கிறான்.
டேய், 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 அதை சொல்லாதீ, அதை சொல்லாதீ, அதை சொல்லாதீ.
மீ- ஓ, மீசையா? ஐயோ,
நான் வேற ஏதோ நினைச்சேன்.
மொள மிளகா மாதிரி வச்சு.
அடி பாவி, அன்று நீ என்ன வார்த்தை உரைத்தாய்? இதுவரைக்கும் எந்த ஒரு ஆணவனை நான் பார்த்ததே கிடையாது.
டேய்
நான் பார்த்த முதல் ஆமை நீதான் என்று சொன்னியே, அந்த வார்த்தையெல்லாம் பொய்யா?
டேய், நல்லா யோசிச்சு பார்க்கணும். நான் ஒரு ஆம்பளைய பார்த்தது இல்லைன்னு தான் சொன்னேன். ஆள் ஏரியா அம்மா டில்லிடா.
இல்லையா?
ம்,
அப்படின்னா நீ பொம்பளையா இல்ல பேயா இல்ல நாயா இல்ல ஒரு தேவடாளா?
கேளு.
டேய், நியூ ரிலீஸ் இப்பதான் கில்லி. நேற்று விட்டாங்களே பார்க்கல. ஏய் வனிதா போடுறியா?
டேய், இதுக்கப்புறம் இந்த நாடு எனக்கு சொந்தம்.
நாடு உனக்கு சொந்தமா?
ஆமா நாட்டுக்குட்ட
நீ ஒரு ஆட்டக்காரி, எங்கிருந்து ஓடி வந்தவள் நீ? நீ இந்த நாட்டை ஆளுவதா?
எல்லாம் என் சூழ்ச்சி தான். அவர் சூழ்ச்சி நடக்க போறது என்னுடைய ஆட்சி.
ஆட்சி.
அடி பாவி, நான் அப்பவே கேட்டேன்.
இந்த நாட்டுல உனக்கு இடம் இல்லை.
இப்ப இந்த ஊர்ல ஆடுற, நாளைக்கு திருமங்கலம் போக போற, நாளைக்கு மறுநாள் கழிச்சு நீ சேத்தாம்பாக்கம் போக போற, ஊர் ஊரா போற, நீ ஒரு ஆட்டக்காரி, என்னை மறந்துடுவான்னு கேட்டேனே.
நான் தான் மறந்துடுவேன்னு சொன்னேனே. மகாராணிடா, மகாராணி.
நீயா ராணி மகா ராணி, ராஜ்யத்தில் ராணி, வேக வேகமாக வந்த நாகரீக ராணி.